திண்டுக்கலை சேர்ந்த அண்ணன் காமராஜன் அவர்களை வருக வருக இருகரம் கூப்பி வருக வருக என வரவேற்கிறோம்.
Okay, time start. நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற தமிழகத்தினுடைய துணை முதல்வர், இளைஞர்களுடைய எழுச்சி நாயகர், விளையாட்டு மேம்பாட்டு துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு சின்னவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் அலங்காநல்லூர் மல்லாட்டு பிரதேச நண்பர்கள் சார்பாகவும் மற்றும் கேரி டாப் பாய்ஸ் நண்பர்கள் சார்பாகவும் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார். மாபெரும் பிரம்மாண்டமான வடமாடு நிகழ்ச்சியில தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் இலுப்பகுடி ஜெயங்கொண்டார் பழனியப்பன் அவர்கள் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கிற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் சென்னகரம்பட்டி
வாழ ஒரு ஆளு தம்பி, வாழ ஒரு ஆளு.
மதுரை மாவட்டம் சென்னகரம்பட்டி அம்மாச்சி அம்மன் ரோஜாப்பூ குழு கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். அப்ப வாழ வரணும்னா சமைக்கிறீங்க, வெட்டி சுத்தி இருக்கக்கூடாது. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் இலுப்பகுடி ஜெயங்கொண்டார் பழனியப்பன் அவர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? மதுரை மாவட்டம் சென்னகரம்பட்டி அம்மாச்சி அம்மன் ரோஜா பூக்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? துடிப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்க்கிறவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? காலையா காலையர்களா? சிறப்பு மிக்க காலையா துடிப்பு மிக்க வீரர்களா? காலையா காலையர்களா? வீரர்கள் வெற்றி பெற அறிவிக்க மாற்றம். மதுரை மாவட்டம் சென்னகரம்பட்டி அம்மாச்சி அம்மன் ரோசா பூக்கள் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
திண்டுக்கலை வருக வருக வரவேற்கிறோம்.
சென்னகரம்பட்டி கையில பரிசு வாங்கி கொடுங்க.
தம்பி பரிசு வாங்கி போயிருங்க.
சென்னகரம்பட்டி கையில பரிசு வாங்கி கொடுங்க.
சென்னாரம்பட்டி டீம் கோச்சா பரிசு வாங்கி போடு.
திண்டுக்கலை சேர்ந்த அண்ணன் காமராஜன் அவர்களை.